வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில நூற்றி பத்தொன்பதாவது பாடல் பார்க்க போறோம். இன்னைக்கு மூணு வித்தியாசமான திணைகள் இருக்கு. அஹ் குறிஞ்சி, மருதம், முல்லை, மூணு திணை. இப்படி மூணு மூணா படிக்கிறதுல நமக்கு ஒரு நல்ல வசதி. வித்தியாசமான மூணு மூணு திணைகள் இருக்கிறத நம்ம பாக்குறோம். ரொம்ப அழகான பாட்டு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நற்றிணையிலுடைய டிராமா வந்து ரொம்ப அழகு. நிறைய விதவிதமான டிராமாவை வந்து நம்ம நற்றிணையில பார்க்க முடியுது. குறுந்தொகையில வந்து அது ஒரு ஒரு ஒரே ஒரு உணர்வு, ஒரே ஒரு காட்சி அந்த மாதிரி இருந்தது. நற்றிணையில வந்து நிறைய நல்ல நல்ல ஒரு ஒரு டான்ஸ் டிராமா மாதிரியான நிறைய டிராமாவை வந்து நம்ம இதுல பார்க்க முடியுது. இந்த பாடல் வந்து அஹ் செரிப்பறி உறுத்தியது, தோழி செரிப்பறி உறுத்தியது அப்படிங்கிற துறை கீழே வருது. செரிப்பறி உறுத்துதல் அப்படின்னா செவியறி உறுத்துதல்னு ஒரு துறை புனை புறத்திணையில இருக்கு. அதாவது செவி கைப்ப சொற்பொருக்கும் வேந்தன் கவிகை கீழ் தங்கும் இவ்வுலகு அப்படின்னு ஒரு குறள் வரும். என்னன்னா ஒரு காது காது கசந்து போறது போல செவி கைப்ப, கைப்புன்னா கசப்பு சுவை, காதுல கசக்கு கசந்து போற மாதிரி அறிவுரைகள் சொன்னாலும் அதை எந்த மன்னன் தாங்கிக் கொள்கிறானோ அவனுடைய நிழல் கீழ் இந்த உலகம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்றது. அவனுடைய குடையினுடைய நிழலில் கீழ் இந்த உலகம் நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள். அப்ப இங்க செரிப்பறி உறுத்து எது அப்படின்னா அவனுக்கு நல்லா இடித்து சொல்வதை போல ஒரு சொல்வது. நீ நினைச்சிட்டு இருக்கா மாதிரி வர்றது போறது பாக்குறதெல்லாம் செய்ய முடியாது, இனிமேலாம் எங்களுக்கு வேறு மணம் நிகழ்வதற்கான சாத்தியப்பாடுகள் நீ இல்லைனாலும் இன்னொருத்தன் வருவான் தானே, அது மாதிரி இருக்கும். அதனால நீ அவ்வளவு தூரத்துல தாண்டி வந்து ஒவ்வொரு தடவையும் அவளை வந்து பகல் குறியிலையோ இரவு குறியிலையோ சந்தித்து அவளை தழுவி விட்டு அவளோடு புணர்ந்து விட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் சரியா வராது. இனிமே வந்து உனக்கு நீ கோசிட்டாலும் பரவாயில்ல, கோச்சுக்க, நீ புல புலந்து ஓடி உன்னுடைய நீ எந்த மலைநாட்டிலிருந்து வந்தாயோ அந்த மலைநாட்டு அளவுக்கு நீ ஓடினாலும் எங்களுக்கு கவலை இல்லை. இன்னைக்கு நீ பார்க்க முடியாது, நீ எப்படி வந்தாலும் அவளை நீ பார்க்க முடியாது. அதாவது இது என்ன அப்படின்னா திருமணம் செய்து கொள், விரைவில் திருமணம் செய்து கொண்டு உன் வீட்டோடு கூட்டி கொண்டு போய் வைத்துக் கொண்டு அவளோடு உறவாடு, இப்படி ரகசியமா வந்து வந்து உறவாடாதே, எங்களால அது முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இங்க வந்து ஆஹ் தோழி சொல்றா, ரொம்ப அழகான பாட்டு. ஒரு திணைப்புணம் காக்கக்கூடிய அந்த புணவன், அந்த திணைப்புணத்தை காக்கக்கூடியவன் அல்லது அதற்கு சொந்தமானவன். பன்றிகள் வந்து நிறைய மேயறது வழக்கம். நம்ம நிறைய பாட்டுல இந்த நற்றிணையில பார்த்துட்டோம். பன்றி வந்து ரொம்ப ரொம்ப வயல்வெளிக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு மிருகம். நிறைய பயப்படவும் பயப்படுவாங்க, ஏன்னா அதை கொல்றது ரொம்ப கஷ்டம், பிடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம். ஈவன் மற்ற வன விலங்குகளை கூட நம்ம சமாளிச்சிடலாம், ஆனா பன்றிகளை சமாளிப்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப மூர்க்கமான ஒரு விலங்கும் கூட அது, அது வந்து பிடிக்க முடியாது. அப்போ இங்கே பன்றியை பிடிப்பதற்காக அவன் ஒரு இது அமைச்சு வச்சிருக்கான், பொறி அமைச்சு வச்சிருக்கான். அந்த பொறியில புலி விழுந்துட்டா என்ன, புலி விழுந்துருச்சுன்னா எப்படி இருக்கும், அது போல இருக்கக்கூடிய மலைநாட்டை சேர்ந்தவனே, நீ வந்து இப்படி வந்து சந்திச்சுட்டு போற இரவுல வந்து அவளை வந்து நீ அழகான மலர் மாலைகளை எல்லாம் அணிந்து கொண்டு, அதாவது கூதளம் எல்லாம் சொல்றா, குளவி கூதளம், இது போல மலைப்பச்சை அப்படிங்கிற ஒரு ஒரு அழகான ஒரு தாவரம் போல இருக்குது. அது மேபி இந்த அந்த மறுக்கொழுந்து மாதிரி வச்சு கட்டுவாங்களா இருக்கும். அது மல்லிகை எல்லாத்தையும் கலந்த மாலைகளை அணிந்து கொண்டு நீ இரவில் வந்து சந்திப்பதற்காக வருகிறாய். நீ சந்திக்க முடியாது, சந்திப்பதற்கான வாய்ப்பு இனிமே இல்லை. அதனால உன் மலை அளவுக்கு நீ கோச்சிட்டு ஊடல் கொண்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு கவலை இல்லை அதை பத்தி, விரைவில் திருமணம் செய்து கொள், அவ்வளவுதான் அப்படிங்கிறதான் இந்த பாடல சொல்லப்படக்கூடியது. ரொம்ப அழகான ஒரு அஹ் பாடல். அந்த வித்தியாசமான அன்னைக்கு அவங்களுக்கு இருந்த அந்த திணைப்புணம் இது எல்லாவற்றையுமே அவ வந்து சொல்றா. திணை உன் கேழல் இரிய புணவன் சிறு பொறி மாட்டிய பெருங்கல் அடார் ஒன் கேழ் வயப்புலி படுவும் நாடன் ஆர்தர வந்தனன் ஆயினும் படப்பை இன்முசு பெருங்கலை நன்மேயல் ஆறும் பல் மலர் கான்யாற்று உம்பர் கருங்கலை கடும்பு ஆட்டு வருடையோடு தாவன உகழும் பெருவரை நீழல் வருகுவன் குளவியோடு கூதளம் ததைந்த கண்ணியன் யாவதும் முயங்கல் பெருகுவன் அல்லன் புலவி கொளியர் தம் மலையினும் பெரிதே. கடைசி வரிதான் பெரிய ட்விஸ்ட். புலவி கொளியர் கோச்சுக்கோ, யாருக்கு என்ன இப்போ, புலவி கொளியர் தன் மலையினும் பெரிது. உன் மலையை விட நீ எந்த மலை நாட்டிலிருந்து வந்தாயோ அந்த மலையை விட பெரிதாக நீ கோபித்துக் கொள்ளேன், உன்னை யார் கேட்க போறா, தாராளமா கோச்சுக்கோ. ஆனால் நீ அவளை முயங்க பெருகுவன் அல்லன், நீ வந்து தலைவியை தலை தனிமையை சந்தித்து அவளை தழுவிக் கொள்கிறாய் அல்லவா, அது இன்னைக்கு நடக்காது இனிமே அப்படின்னு சொல்றா. மத்ததெல்லாம் அந்த அவன் வருகின்ற வழியை பற்றிய வர்ணனை, அவனுடைய நாட்டு இப்படிப்பட்ட மலை நாட்டை சேர்ந்தவனி அப்படிங்கிற ஒரு வர்ணனை. எப்படிப்பட்ட மலைநாடு அவனுடையது? திணை உன் கேழல் இரிய, அந்த புணவன், அந்த புணத்தை சேர்ந்தவன், திணைப்புணத்தை உடையவன், அதுக்கு சொந்தக்காரனான அந்த உழவன், அந்த புணவன் திணை விதைத்திருக்கிறான். அந்த திணையை அறுவடை செய்ய போற நேரத்துக்கு முன்னாடி பன்றிகள் வந்து அதை இரையாக கொள்ளும் போது அந்த பன்றியை பிடிப்பதற்காக கல் பலகையில பொறி அமைச்சு வச்சிருக்கான். பள்ளம் நோண்டி அதுக்கு மேல கல் பலகையை போட்டு மூடி வந்தாட்ட பக்கம் அது விழுந்துரும். அது உள்ள திணை திணை உன் கேழல் இரிய, கேழல்னா இங்க வந்து பன்றி, திணை உன் கேழல், திணையை உண்ணுவதற்காக வரக்கூடிய பன்றிக்காக அந்த புணத்தினை கா புணத்தை சொந்தமாக உடைய புணவன் சிறு பொறி மாட்டிய பெருங்கல் அடார், பெரிய கல்லுக்கு அடியில ஒரு பெரிய பொறியை மாட்டி வச்சிருக்கான் பன்றி விழுவதற்காக. அந்த பன்றியில அந்த பன்றி விழ வேண்டிய அந்த பொறியில ஒன் கேழ் வய புலி படுவும் நாடன், ஒல்லிய அழகான வரிகளை உடைய, ஒளி பொருந்திய வரிகளை உடைய புலி வந்து விழுந்துட்டா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட நாட்டை சேர்ந்தவனே. அதாவது இந்த பின்னாடி இதுக்கு உரையாசிரியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பன்றிக்காக விரித்த வலையில புலி விழுறது இல்லையா, அது போல நீ இல்லைன்னா இன்னொருத்தன் வருவான். இப்ப நீ வந்து இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வீட்டுல யார் வேற யாராவது பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதனால இன்னொருத்தனும் வருவான், உன்னை விட சிறப்பானவனாக கூட ஒருத்தன் வரக்கூடும். பன்றியை விட புலி பெரியதுதானே.
ரெண்டும் விலங்கு அப்படின்னா கூட அது இதை விட அது பெருமை மிக்கது தானே. அப்போ அவன் வருவான் அப்படிங்கறது ஒரு ஜாடையா சொல்றது, அவ்வளவுதான் அப்படின்னு உரையாசிரியர்கள் சொல்றாங்க. சரி, ஆர்த்தர வந்தனன் ஆயினும், நீ வந்து யார் வந்து யாரோட வந்து கேட்டினாலும் உனக்கு உன்னால இப்ப தனிமே அவளை சந்திக்க முடியாது. ஆர்த்தர வந்தனன் ஆயினும், நீ எப்படி வந்தாலும் தலைவியை சந்திக்க முடியாது. நீ வருகின்ற வழி எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றா. இந்த வழி வந்து இவங்க நாட்டோடைய வழி. அவன் அங்கேருந்து இங்க வந்துட்டான் இல்லையா. படப்பை, படப்பை அப்படின்னா வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தோட்டப்பகுதி. படப்பையில இன்முசு பெருங்கலை நன்மையல் ஆறும். இன்முசு அழகான முகத்தை உடைய, முசு அப்படின்னா நல்ல ஆண் குரங்கு, நல்ல வளர்ந்த ஆண் குரங்கு. முசு பெருங்கலை, பெருங்கலை அப்படின்னா ஆண் குரங்கு, கருங்கலை அப்படின்னா மான், மானை குறிப்பது. இங்க பெருங்கலை அப்படின்னா பெரிய ஆண் குரங்கானது தன்னுடைய இனத்தோடு சேர்ந்து அங்கு விளையாடி கொண்டிருக்கிறது. கூடவே பல் மலர் கான்யாற்று உம்பர், பல மலர்களும் வளர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்டு ஆற்றினுடைய அந்த ஓரத்தில் நம்முடைய வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த படப்பையில கருங்கலை கரும்பாட்டு வருடையோடு தாவன உகழும். கருங்கலையாகிய பெருங்கலையாகிய குரங்குகளும் கருங்கலையாகிய மானும் அங்க வருடை, வருடைங்கிறது மலையாடு. மலையாடுதான் தமிழ்நாட்டினுடைய இது தெரியும் இல்லையா நமக்கு. மலையாடுதான் தமிழ்நாட்டினுடைய அடையாள மிருகம். ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு அடையாள மிருகம் இருப்பது போல இங்க வந்து விலங்கு வந்து தமிழ்நாட்டினுடைய விலங்கு வருடை மலையாடு. அந்த வலையாடுகளோடு மலையாடுகளோடு அஹ் மான்கள் எல்லாம் துள்ளி குதித்து பெருங்குரங்குகள், பெரிய ஆண் குரங்குகள் எல்லாம் எல்லாம் மகிழ்ச்சியோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தோட்டத்தின் பக்கம் நீ வந்து பெருவரை நீழல் வருகுவன், நிழல் நீழல் பொருந்திய நிறைய மரங்கள் செறிந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில அவன் வரான். ஒவ்வொரு நாளும் அப்படிதான் வருவான், வரான். எப்படி வரான் அப்படின்னா குளவியோடு கூதளம் ததைந்த கண்ணியன். குளவி அப்படிங்கிறது வந்து காட்டு மல்லி, கூதளம் அப்படிங்கிறது வந்து மலைப்பச்சை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தாவரம். ரெண்டையும் ஒன்னா சேர்த்து கட்டின ஒரு மாலை. அந்த மாலையை அணிந்து கொண்டு அவன் வருகிறான். சந்தனம் பூசிட்டு நல்லா மாலையெல்லாம் குறிஞ்சி இல்லையா விட்டு வரான். இவளை இரவில் சந்தித்து அவளை தழுவிக்கொள்வதற்காக வருகிறான். ஆனா இங்க தோழிக்கு ரொம்ப கோபம். கூதளம் ததைந்த கண்ணியன் யாவதும் முயங்கல் பெருகுவன் அல்லன். நீ எப்படி வந்தாலும் தலைவியை இனி தனியே சந்தித்து அவளை தழுவிக் கொள்ளுதல் என்பது இனிமேல் நடக்காது. நீ இப்படி சொன்னதுனால, நான் இப்படி சொன்னதுக்காக நீ கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. புலவி கொலியர், ஊடல் உனக்கு வந்தது அப்படின்னாலும் பரவாயில்ல, நீ ஊடல் கொள், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. தன் மலையினும் பெரிதே, உன் மலையை காட்டிலும் பெரிதாக நீ ஊடல் கொண்டாலும் பரவாயில்லை. இனிமே நீ தனியா இப்படி அவளை இரவு நேரத்துல சந்தித்து அவளை நீ தழுவிக்கொள்ள முடியாது. இது இதுக்கு வந்து போ அப்படின்னு அர்த்தம் இல்ல, போயிடு இனிமே உன்னோட உறவு வேண்டாம் அப்படின்னு அர்த்தம் இல்ல. இனிமேல் நீ வந்து இது மாதிரி இது போல தொடர்ந்து இருப்பது என்பது எங்களுக்கு சரியா வராது. நீ வந்து அவளை விரைவில் திருமணம் செய்து கொள். ஏனென்றால் பன்றிக்காக விரித்த வலையில புலி விழுவதை போல வேற யாரும் கூட வந்துட முடியும். இப்ப என்ன பண்ணுவா அவ பாவம் இல்லையா? அதனால வந்து நீ வந்து திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறத ரொம்ப இடிச்சுரைத்து, ரொம்ப முன்னாடி எல்லாம் கெஞ்சி கேட்பாங்க, வருத்தத்தை சொல்லி சொல்லுவாங்க, ஐயோ இப்படி அவ கஷ்டப்படுறாளே அப்படின்னு, ஊராரால் துட்டுகிறார்கள் அப்படின்லாம் கெஞ்சுவாங்க. இதுல கெஞ்செல்லாம் இல்ல, கோவம், வேறு நேரடியான கோபத்தை அவள் வெளிப்படுத்துகிறாள். ரொம்ப அழகான ஒரு டிராமா இல்லையா? நல்லா இருக்கு இந்த பாட்டு. சரி, பாட்டை ஒரு தடவை பார்த்துருவோம், நமக்கு நல்லா புரிஞ்ச பாட்டு தான். திணை ஒன் கேழல் இரிய புணவன் சிறுபொறி மாட்டிய பெருங்கல் அடார் ஒன்கேழ் வயப்புலி படுவும் நாடன் ஆர்த்தர வந்தனன் ஆயினும் படப்பை இன்முசு பெருங்கலை நன்மையல் ஆறும் பல் மலர் கான்யாற்று உம்பர் கருங்கலை கடும்பு ஆட்டு வருடையோடு தாவன உகழும் பெருவரை நீழல் வருகுவன் குளவியோடு கூதளம் ததைந்த கண்ணியன். ததைந்தன ஒன்றாக சேர்த்து பின்னப்பட்ட மாலை, கண்ணின மாலை தெரியும் இல்லையா? கண்ணியன் அப்ப மாலை அணிந்தவன். யாவதும் முயங்கல் பெருகுவன் நல்லன் புலவி கொளியர் தன் மலையினும் பெரிதே. உனக்கு என்ன கோவம் வந்தாலும் கோச்சுக்கோ, அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் இல்லை. பெருங்குன்றூர் கிழார் எழுதிய அழகான பாடல் இது. சரி, அடுத்த பாட்டு போலாம். இந்த அடுத்த பாட்டு எங்களுக்கு பாடமா இருந்தது. எங்களுக்கு பிஏல இருந்ததா எம்ஏல இருந்ததா ஞாபகம் இல்லை. ரொம்ப அழகான பாட்டு. அதாவது அஹ் பரத்தையர் வயல் பிரிந்த தலைவன் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்துட்டான். ஆனா அவளுக்கு ஒரே கோபம் தலைவிக்கு. முன்னாடி பாட்டுலயும் கோவம், இந்த பாட்டுலயும் கோவம். போயிட்டு வந்து அவனை பார்த்த உடனே ஒண்ணும் பண்ண முடியாது அவனை இல்லையா? நீ ஏன் வந்தேன்னு கேட்க முடியாது. அவ்வளவுதான் அவளுடைய அவளோட ரைட்ஸ் அவ்வளவுதான். கோச்சிட்டு நேரா போய் அடுக்களையுள்ள போய் பூந்துட்டான். நீ வந்தா வந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு நேரா அடுக்கலையில போய் பூந்து அவ வேலையில பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப இவனுக்கு எப்படி பேச்ச தொடங்குறது, எப்படி பேசுறது அப்படின்னு தெரியல. பேசுனா கோச்சுப்பா உள்ள போயிட்டா. இப்போ அவன் சொல்றான், தலைவன் சொல்றான், இப்ப யாராவது விருந்தினர்கள் வீட்டுக்கு வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். விருந்தினர்கள் வீட்டுக்கு வரும் பொழுது அந்த கோபத்தை காமிச்சுக்கிட்டு அவ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க முடியாது. எப்படியாவது வந்து அவர்களை வரவேற்கும் விதமாக அவள் அவர்களை பார்த்து சிரித்து முகவன் கூறி வாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுதான் அவங்களை அழைக்கணும். அழைச்சு அவங்களுக்கு வந்து விருந்து சமைக்கணும். அப்போ அந்த கோவ கோவத்தை மறந்து என்னை பார்த்தும் சிரிக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அப்போ வந்து அவங்கள பாட்டு பார்த்து சிரிச்சுட்டு இவனை பார்த்து சிரிக்காம முகத்தை இவன்கிட்ட காட்ட முடியாது. இப்ப யாராவது விருந்து வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் தன்னோடு பேசிக் கொள்கிறான். அந்த மாதிரியான ஒரு பாடல், ரொம்ப அழகான அஹ் பாட்டு. அஹ் மாங்குடி கிழார் எழுதிய பாடல். தடமறுப்பு எருமை மடநடை குழவி தூந்தொரும் யாத்த காண்தகு நல்லில் கொடுங்குழை பெய்த செழுஞ்செய் பேதை சிறுதாள் செறித்த மெல்விரல் சேப்ப வாளை ஈர்ந்தடி வல்லிதின் வகையி புகை உண்டு அமர்த்த கண்ணல் தகை பெற பிறைநுதல் பொறித்த சிறு நுண் பல்வியர் அம்துகில் தலையில் துடையினள் நப்புலந்து அட்டிலோளே அம்மா அறிவை.
எமக்கே வருகதில் விருந்தே சிவப்பாள் அன்று சிறுமுள் எயிறு தோன்ற முறுவல் கொண்ட முகம் காண்கமே. இவன் வரும்போது அவ சமைச்சிட்டு இருந்திருக்கா. வாழை மீனை, பெரிய வாழை மீனை அறுத்து அதனுடைய சிறிய சிறிய துண்டங்களாக்கி சமைத்துக் கொண்டிருக்கிறாள். அவளுடைய நெற்றியிலெல்லாம் வியர்வை அப்படியே படிஞ்சிருக்கு. அதை வந்து தன்னுடைய புடவையினுடைய நுனியால அப்படி தொடச்சிட்டு போய் வேலை பண்ணிட்டு இருக்கா. கோச்சிட்டு உள்ள போயிட்டா. அட்டிலோலே அம்மாரிவை, அட்டில்னா சமையற்கட்டு, சமையற்கட்டுக்குள்ள போயிட்டா. இப்ப எப்படி கூப்பிடுறது? கூப்பிட்டா திரும்ப திட்டு விழும். அதனால வந்து இவன் யோசிக்கிறான், எமக்கே வருகதில் விருந்தே. இப்போ வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அவள் தன்னுடைய அந்த ஊடலை மகிழ்ந்து விட்டு மறந்து விட்டு அவள் வந்து புன்சிரிப்போடு அந்த விருந்தினர்களை வரவேற்பாள் இல்லையா, அந்த சிரித்த முகத்தை நானும் பாக்க பார்க்கலாம் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ மருதத்திணைக்கே உரிய பரத்தையர் பிரிவு, அதன் காரணமான ஊடல், அந்த மருதத்திணைக்கே உரிய அழகான வீடு. தடமறுப்பு எருமை, வளைந்த கொம்புகளை உடைய எருமைகளும் அதனுடைய கன்றுகளும், மடநடை குழவி அதனுடைய இளமை பொருந்திய நடையை உடைய கன்று கன்று குட்டிகளுமாக தூண்தோறும் யாத்த, ஒவ்வொரு தூண்லையும் கட்டியிருக்கு மாடு. அப்போ நிறைய மாடுகள் இருக்கு. ஆஹ் மேழி செல்வம் தானே, மேழி செல்வம் கோழைப்படாதுங்கிற மாதிரி நிறைய மாடுகள் இருக்கக்கூடிய வீடு. பெரிய குடும்பஸ்தன், அஹ் வந்து குடும்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, பேர் என்ன சொல்லுவாங்க, குடியானவர்கள் சொல்றது இல்லையா, பெரிய குடும்பஸ்தன் அவன், சம்சாரி. தூண்தோறும் யாத்த காண்தகு நல்லே, பார்ப்பதற்கே அழகாக இருக்கக்கூடிய வீடு. தூண் தூ ஒரு பல தூண்கள்ல எருமைகளும் அதனுடைய கன்றுகளும் கட்டி வைத்திருக்கிறார்கள். கொடுங்குழை பெய்து செழுஞ்செய் பெய்து, அழகான வளைவுகளை இறப்புகளையும், இந்த இரவானம் சொல்றது வளைவுகளை உடைய அழகாக கட்டப்பட்ட வீடு. கொடும்னா அப்படி வளைஞ்ச, நம்ம வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி பார்த்திருக்கலாம், அப்படி வளைவான அந்த இதெல்லாம் வச்சிருப்பாங்க, அழகான மரத்துல பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த மாதிரியான நல்ல பெரிய வீடு. நல்ல எப்பவுமே மருதத்திணையில வந்து அதுதானே, நல்ல செல்வம் இருக்கிறது, நிறைய வந்து விவசாய செல்வம். அதனால வந்து நிறைய பணம் இருக்கு, நிறைய நேரமும் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியாத மதர்த்து போய் இப்படி தெரியக்கூடிய தலைவர்கள். கொடுங்குழை பெய்து செழுஞ்செய் பெய்து, அழகான வீடு. அந்த வீட்டில் சிறு தாழ் பொறித்த மெல்விரல் சேய்ப்ப, தாழ் அப்படின்னா மோதிரம். அவளுடைய கைகளில் அவள் அழகான வளைந்த மோதிரத்தை அணிந்திருக்கிறாள். இந்த கைகளில் அணிந்திருக்கக்கூடிய மோதிரம். அந்த மெல்விரல் சேய்ப்ப, அவளுடைய மெல்லிய விரல் சிவக்கும்படியாக வாழை ஈர்ந்தடி வள்ளிதின் வகை, அந்த வாழை மீனை அறுத்து அதை சிறிய துண்டுகளாக ஆக்கி அவள் புகை உண்டு அமர்த்த கண்கள். அந்த புகை போக்கினால், அப்போ இந்த காலத்துல அந்த மாதிரி அடுப்பு தான் வச்சிருந்திருக்காங்க. புகை புகர்த்த, புகை அமர்த்த, புகை உண்டு அமர்த்த, புகை கண்கள்லாம் புகை படிந்ததன் காரணமாக அவளுடைய கண்கள் சிவந்து போய் அமர்த்த கண்ணலாக, புகையினால் சிவந்த கண்களை உடையவளாக, தகை பெற பிறை நுதல் பொறித்த சிறு நுண் பல்வியர், நுண்ணி நுண்ணிய பல வியர்வைகள் அவளுடைய நெத்தியில எல்லாம் அப்படி இந்த புகையில புகையை ஊதி ஊதி சமைக்கிறதுனால அவளுடைய பிறை போன்ற அழகிய நெற்றியில வியர்வை துளிர்த்திருக்கிறது. இவ்வளவும் பார்த்திருக்கான் அவன். அவன் உள்ள வந்துட்டு உள்ள வந்து வான்னு சொல், உள்ள வந்து இப்படி பார்த்துட்டு உள்ள போயிட்டா திருப்பி.
அதுக்குள்ள எவ்வளத்தையும் பார்த்திருக்கோம். சிறுநுண் பல்வியர் அந்துகில் தலையில் துடையுங்கள். தன்னுடைய அழகான அந்த தான் கட்டியிருக்கக்கூடிய ஆடை அந்த துணியிலிருந்து எடுத்து அந்த நெற்றியை துடைத்து கொண்டு அவள் நப்புலந்து என்மேல் கோபம் கொண்டு போடு ஊடல் கொண்டு அட்டிலோளே அம்மா அறிவை, அவள் சமையல் கட்டுக்குள்ள போய் பூந்து கொண்டான், என்னை பார்க்க கூடாது அப்படின்னு. எமக்கே வருகதில் வரு விருந்தே. இப்ப யாராவது விருந்தினர்கள் திடீர்னு வீட்டுக்கு வந்தாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். சரி, அந்த காலத்துல அது அப்படிதான் வழக்கம், யாரும் சொல்லிட்டு எல்லாம் வரமாட்டாங்க, திரு திருப்புன்னு அப்படியே கிளம்பி வந்துருவாங்க ஊர்ல இருந்தெல்லாம். இன்னைக்கு மாதிரி நம்ம வந்து சொல்லிட்டு தான் வரணும், ஃபோன் பண்ணிட்டு வரணும், லெட்டர் போட்டு வரணும் அப்படிங்கிற எந்த இதுவும் அப்ப கிடையாது. திடீர் திருப்புன்னு யாராவது விருந்தினர்கள் வருவாங்க. அப்ப அதனால அவன் சொல்றான், எமக்கே வருகதில் விருந்தே. யாராவது இப்ப விருந்தினர்கள் வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். என்ன பண்ணுவா அவ? சிவப்பாள் அன்று, அவளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கோபம் இப்போ மறைஞ்சிரும். மறைஞ்சு சிறு முள் எய் முள் எயிறு தோன்ற, அவளுடைய அழகான சிறிய பற்கள், சிறிய முள் போன்ற அழகான பற்கள் தெரிய நகைத்து முறுவல் கொண்ட முகம் காண்கம்மே. அவள் அவர்களை பார்த்து சிரிப்பாள். விருந்தினர்களை வரவேற்கும் விதமாக அவர்களை பார்த்து அவள் சிரிப்பாள். அவ திரும்ப இப்ப என் மேல என்ன பார்த்து சிரிப்பாளான்னு எனக்கு தெரியாது, ஆனால் விருந்தினர்களை பார்த்து அவள் சிரிப்பாள். இப்ப இவ்வளவு நேரம் கோபமா மூஞ்ச உருன்னு வச்சுட்டு இருக்கா. அப்படி விருந்தினர்கள் வந்தார்கள் என்றால் அவளுடைய அழகான எயிறு தோன்ற அவள் சிரிக்கிற அந்த சிரித்த முகத்தை நான் பார்ப்பேன் அல்லவா. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு கோபம் குறைஞ்சிரும். ஏன்னா அவங்க இருக்கிற வரைக்கும் கோச்சிக்க முடியாது, அதனால கோபம் மறைஞ்சு போயிடுமா இருக்கும். அதனால இப்ப அவளோட சிரித்த முகத்தை நான் பார்க்கணுமே, என்ன பண்றது, விருந்தினர்கள் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்றான். ரொம்ப அழகான ஒரு நாடகத்தை சொல்லக்கூடிய ஒரு பாடல் இல்லையா? நல்லா இருக்கு இந்த பாட்டு. தடமறுப்பு எருமை மடநடை குழவி தூந்தொரும் யாத்த காண்தகு நல்லில். அவனுடைய வீடுதான், அழகான வீடு. இப்ப கொஞ்ச நாள் வெளில போயிட்டு உள்ள வந்திருக்கான் இல்லையா, அதனால அவனே அவனோட வீட்டை வர்ணிச்சு பாடிக்கிறான். இவ்வளவு அழகா இருக்கு நம்ம வீடு, இவ்வளவு ஒவ்வொரு தூண்கள் தோறும் எருமைகளும் கன்றுக்குட்டிகளும் இருக்கக்கூடிய நல்ல வளமான வீடு, ஒன்றும் சந்தேகமே இல்லை, நல்ல வளம். கொடுங்குழை பெய்த செழுஞ்செய் பேதை சிறுதாழ் செறித்த மெல்விரல் சேப்ப வாழை ஈர்ந்தடி வல்லிதின் வகையை புகை உண்டு அமர்த்த கண்ணல் தகை பெற பிறை நுதல் பொறித்த சிறுநுண் பல்வியர் அம் துகில் தலையில் துடையினள் நப்புலந்து அட்டிலோளே அம்மா அறிவை. எமக்கே வருகதில் விருந்தே சிவப்பாள் அன்று சிறுமுள் எயிறு தோன்ற முறுவல் கொண்ட முகம் காண்கம்மி. புரியுது இல்லையா? மாங்குடி கிழார் எழுதிய பாடல், ரொம்ப அழகான பாட்டு. சரி, அடுத்த பாட்டும் முல்லைத்திணை. இங்க தலைவன் வினைவயிறு பிரிந்து போயிருக்கான், திரும்ப வீட்டுக்கு வரான். இப்போ உனக்கு சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்னு ஆசை, ஆனா வந்து மேபி சொன்ன நேரம் எல்லாம் தாண்டி போயிருக்கலாம். ஆனால் வந்து வினை வினையின் காரணமாக இருந்த நாட்கள் நீண்டுபட அந்த வேந்தன் நேத்தி நேத்து ராத்திரி தான் போலாம், இனிமே நீங்க எல்லாம் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி அவங்களை டிஸ்போஸ் பண்ணிருக்கான். போலாம், நான் இனிமே நாளைக்கு நீங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். முதல் நாள் இரவு தான் சொல்லியிருக்கான். இப்ப அவன் கிளம்பி வேகமாக அவனுக்கு ஊருக்கு போகணும்னு ஆசை. அப்போ அவன் செல்லுகின்ற தேர்ப்பாகன் சொல்லுகிறான், வீரனே கவலைப்படாதே, உன்னுடைய மனைவி என்னுடைய உன்னுடைய வீடு உன்னோட வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ விரைவாக சென்று அவளுடைய பெருந்தோள்களில் படுத்து உறங்க வேண்டிய அந்த இன்பத்துக்காக தானே நீ காத்திருக்கிறாய். உன்னை விரைவில் வீடு கொண்டு போய் சேர்த்து விடுவேன். நீ வந்து கவலைப்படாத, கலங்காதே. நேற்று ராத்திரி தான் சொன்னா என்ன, நம்ம சீக்கிரமா விரைவாக போய் உன்னுடைய வீட்டில் சென்று உன்னுடைய மனைவியை நீ அடையும்படியாக நான் தேரை செலுத்துகிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றான். யூஸ்வலா தேர்ப்பாகர்கள் பேசுவது போல வருகின்ற பாடல்கள் குறைவுதான். பெரும்பாலும் தலைவன் தேர்ப்பாகனிடம் சொல்வது போல வரும் இல்லையா? தேர்ப்பாகனிடம் கிளம்புன்னு சொல்ற மாதிரி, நடுவழியில சொல்ற மாதிரி, அல்லது முன்னாடி நான் இப்படிதான் இருந்தேன் தெரியுமா, நான் போகும்போது அவள் பூ முடையினள் அப்படின்னு ஒரு பாட்டு பார்த்தோம், நற்றிணையில தான் பார்த்தோம். அப்படியே அவ எப்படி தெரியுமா ஓடி வருவா, தலை குளிச்சுட்டு அப்படியே தலையை கட்டி பூ வைக்க போவா, அப்புறம் நான் கரெக்டா உள்ள நுழைவேன், வேகமா ஓடி வந்து என்னை அணைத்துக் கொள்வாள், அவருடைய தலைமுடி அப்படியே கூந்தல் அவிழ்ந்து விழுந்து அதுல இருந்து பூ கீழே விழும், அந்த நிலையை நான் திரும்ப பார்க்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி பாடல்கள் இருக்கு. இங்க தேர்ப்பாகன் சொல்றான், கவலைப்படாத, நேற்று ராத்திரி தான் வந்து உனக்கு வீட்டுக்கு போவதற்கு அனுமதி கொடுத்தால் என்ன, விரைந்து செல்லக்கூடிய குதிரைகளில் நம்ம போறோம், அதுல போய் உன்னுடைய தலைவியோடு நீ இன்பம் துய்க்கும் சரியான வழியை நான் உனக்கு கொண்டு போய் உன்னை விடுகிறேன் அப்படின்னு சொல்லி தேர்ப்பாகன் சொல்வதை போல இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிறை பெரியனார், அவரோட பேரே வித்தியாசமா இருக்கு, ஒரு சிறை பெரியனார் அப்படிங்கிறவர் எழுதிய ஒரு பாடல் இது. விதையர் கொன்ற முதையல் பூமி பூழி இடுமுறை நிரம்பிய ஈரிலை வரகின் கவைக்கதிர் கரித்த காமர் மடப்பினை அரலை அம்காட்டு இரலையொடுவதியும் புறவிற்றம்ம நீ நயந்தோள் ஊரே. எல்லி விட்டன்று வேந்து எனச் சொல்லுபு பரியல் வாழ்க நின் கண்ணி காண்வர விரி உளை பொலிந்த வீங்கு செலல் கலிமா வன்பரி தயங்க எழியி தன் பெயர் காணாற்று இருமணர் பிறக்கு ஒழிய கரை பிறக்கு ஒழிய எல்விருந்து அயரும் மனைவி மெல் இறை பனைத்தோள் துயில் அமர்வோயே. உன்னுடைய மெல் இறை பனைத்தோள், மெல்லிய அழகான உயர்ந்த தோள்களை உடைய, பனைத்தோள்னா நன்றாக பருத்த அழகான தோள்கள், அவளுடைய தோள்களில் துயிலக்கூடிய அந்த இன்பத்தைக்காக நீ வருந்துகிறாய் என்றால் வருந்தாதே, மிக விரைவாக நான் உன்னை கொண்டு போய் உன்னுடைய வீட்டில் விட்டு விடுகிறேன். உன்னுடைய இடம் எதுன்னு எனக்கு தெரியும், அவள் இந்த புறவுல தானே வாழறா அப்படின்னு அந்த புறவை பற்றி வர்ணிக்கிறான். புறவுன்னா அந்த முல்லையினுடைய காடும் அந்த இதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பகுதி. விதையர் கொன்ற முதையல் பூமி பூழி இடுமுறை நிரம்பிய ஈரிலை வரகின் கவை கதிர் கரித்த காமர் மடப்பினை அரலை அம்காட்டு இரலையோடுவது. இது மான் இணைகள் ஒன்றோடொன்று மகிழ்ந்து கொண்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய திணையை, அந்த திணை நன்றாக முற்றிருக்கிறது. அதாவது பல முறை விதைத்த நிலம் அது. பல முறை அந்த அந்த நிலத்துல திணைகளை விதைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தடவையும் மாறி மாறி விதைப்பாங்க இல்லையா? நம்ம அதை பார்த்திருக்கோம். ஒரு தடவை திணை விதைத்து அடுத்த தடவை வரகு, அந்த மாதிரியான வேற வேற இதெல்லாம் விதைக்கப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு நிலம் அது. அந்த மாதிரியான அஹ் ஒரு ப ஆயர்கள் ப விதை விதைக்கும் ஆயர் பல முறை உழுது பண்பட்ட அந்த பழங்கொல்லை பகுதி அது வந்து அந்த அந்த இவர்களுடைய பழங்கொல்லை பகுதி அது. அந்த புழுதியில இப்போ வரகினை விதைத்திருக்கிறார்கள். அந்த வரகு நன்றாக முற்றி வளர்ந்திருக்கிறது. கவைன்னா இப்படி பிளவுபட்ட நமக்கு தெரியும். இப்படி விளந்திருக்கக்கூடிய அந்த வரகினுடைய திணைகள் நன்றாக வளர்ந்து செழித்து நிற்கின்றன. அது மான் பிணைகள் அங்க இருந்து கொண்டு அந்த அந்த திணையை அந்த வரகு அந்த இதை வந்து உண்பதற்காக அங்கே மகிழ்வோடு உலாவிக் கொண்டிருக்கின்றன. இப்படி அந்த காட்சி வந்து பிரிந்திருப்பவர்களுக்கு சீக்கிரமாக போய் தன்னுடைய துணையை சேர்ந்து விட வேண்டும் என்கிற காட்சியை தருவதாக இருக்கு. அது நம்ம நிறைய இந்த மாதிரியான தலைவன் திரும்பி வரக்கூடிய பாடல்கள்ல இப்படி காட்சி இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். தன்னுடைய பிணையோடு வதியக்கூடிய மான், தன்னுடைய பிணையோடு வதியக்கூடிய பறவைகள், இது வந்து அவனுடைய பிரிவு துன்பத்தை இன்னும் மிகுவித்து விரைவாக அவளிடம் சென்று சேர வேண்டும் என்ப என்ற எண்ணத்தை மிகுவிப்பவை. அப்படிப்பட்ட ஒரு அஹ் அந்த புறவு அவள் வாழக்கூடிய அரலை அம்காட்டு இரலையோடு வதியும் புறவிற்றம்ம நீ நயந்தோள்குரே. நீ நயந்து நீ யாரிடம் மகிழ்ந்திருக்கிறாயோ உன்னுடைய தலைவியினுடைய ஊரானது இப்படி இரலை மான்கள் தன்னுடைய துணையோடு பறவைகளை மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்டு புறவு பகுதி அங்கதானே இருக்கு, எனக்கு தெரியும், நான் உன்னை அழைத்து கொண்டு போகிறேன். எல்லி விட்டென்று வெந்து என சொல்லுவு பரியல் வாழ்க. நீ பரியல் அப்படின்னா வருத்தப்படாதே, நேற்று ராத்திரி தான் சொன்னாரே, எதுக்குள்ள எப்படி போய் சேர முடியும் அப்படிங்கிற கவலை உனக்கு வேண்டாம். வெள்ளி விட்டன்று நேற்று இரவுதான் சொன்னான், உடனே கிளம்பி போன ஊருக்கு அப்படிங்கிறத கவலை உனக்கு வேண்டாம். வாழி நின் கண்ணி, உன்னுடைய மாலை வாழ்வதாக. நான் வந்து உன்னை வேகமாக உங்கே அழைத்து கொண்டு போகிறேன். விரி உளை பொலிந்த வீங்கு செலல் களிமா, அழகான அந்த அந்த இதுக்கு வந்து குதிரைக்கு வந்து அந்த இது மாட்டிருப்பாங்க இல்லையா, தலையாட்டம் மாட்டிருக்கக்கூடிய அழகிய விரிந்த தலையாட்டத்தோடு கூடிய வீங்கு செலல், மிக விரைவாக செல்லக்கூடிய அந்த குதிரைகள் இந்த தேரில் பூட்டப்பட்டிருக்கின்றன. அதனால கவலை வேண்டாம். வன்பரி தயங்க எழியி நல் தன் பெயர் கான்யாற்று இருமணல் கரை பிறக்கு ஒழிய, நன்றாக மழை பெய்து தண்ணீர் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த காற்றாற்றினுடைய மணற்கரைகள் எல்லாம் பின்தங்கும்படியாக மிக விரைவாக நான் இந்த குதிரைகளை இப்பொழுது செலுத்துவேன். அதனால நீ வந்து உன்னுடைய இன்றைய மாலைக்குள்ளேயே நீ போய் உன்னுடைய மாண்பமைந்த தோள்களையுடைய உன்னுடைய மனைவியின் தோளில் துயிலக்கூடிய இன்பத்தை நீ பெறலாம், கவலைப்படாதே, நான் உன்னை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி தேர்ப்பாகன் இங்கே அந்த தலைவனுக்கு சொல்வதாக, அந்த வீரனுக்கு சொல்வதாக இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அழகா இருக்கு இல்லையா? திணைமுற்றி மறுத்தரும் தலைவர் தலைமகற்கு தேர்ப்பாகன் சொல்லியது. அவனுக்கு விரைவாக போகணுங்கிற ஆசை, எப்படி சீக்கிரம் போக முடியும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். நீ யோசிக்காத, இந்த குதிரைகள் வேகமாக செல்லக்கூடியவை, நான் விரைவாக சென்று உன்னை இங்கே கொண்டு போய் சேர்த்து விடுவேன், உன்னுடைய மனைவி இல்லத்தில் சேர்த்து விடுவேன். அந்த பூமி எப்படி இருக்கு அப்படிங்கிற வர்ணனையும் இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. வழக்கமாக எல்லா முல்லைத்திணை பாடல்களையும் சொல்லப்படக்கூடிய ஒரு வர்ணனை இதுதான் இந்த பாடல். ஒரு தடவை பாட்டை பார்த்துருவோம். விதையர் கொன்ற முதயல் பூழி இடுமுறை நிரம்பிய ஈரிலை வரகின் கவைக்கதிர் கரித்த காமர் மடப்பிணை அரலை அம்காட்டு இரலையொடு வதியும் புறவிற்றம்ம நீ நயந்தோள் ஊரே. இரலைனா மான் நமக்கு தெரியும். அரலை அம்காட்டு, அரலை அப்படின்னா மரல் விதைகள் விதைக்கப்பட்ட அப்படின்னு பொருள் கொடுக்குறாங்க. மரல் விதைனா என்னன்னு தெரியல. நானும் ரெண்டு மூணு இடத்துல தேடி பார்த்தேன். மரல் விதை அப்படிங்கிறது என்ன, எந்த எதை குறிக்கிறது அப்படின்னு தெரியல. பின்னாடி நம்ம ஏதாவது பார்க்கும்போது இது ஞாபகம் வருதான்னு பார்க்கலாம். ஏன்னா மரல் இந்த வந்து அரலை அப்படிங்கறத மரல் விதைகள் விதைக்கப்பட்ட அப்படின்னு வருது. அந்த மரல் விதைனா என்னன்னு தெரியல. புறவிற்றமை, இப்படிப்பட்ட அழகான புறவை உடையது உன்னுடைய தலைவியினுடைய ஊர். அம்மா நீ நயந்தோள் ஊரே. எள்ளி விட்டன்று வேந்து எனச் சொல்லுபு பரியல் வாழ்க நின் கண்ணி காண்வர விரி உளை பொலிந்த விங்கு செலல் கலிமா வன் பரி தயங்க எழியி தன் பெயர் கான்யாற்று இருமணற் கரை பிறக்கு ஒழிய எல் விருந்து அயரும் மனைவி மெல் இறை பனைத்தோள் துயில் அமர்வோயே. உன்னுடைய மனைவியிடம் நீ மிக விரைவாக சென்று சேர்ந்து விடலாம், நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி இங்கே தேர்ப்பாகன் தலைவனுக்கு ஆறுதல் சொல்கிறான். அவளை விரைவாக அழைத்து கொண்டு போகிறான். அதோட இந்த பாட்டு முடியுது. ஆஹ் நூத்தி இருபத்தி ரெண்டு குறிஞ்சி அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். பாய்.